சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
பாருங்க, வியாபாரிகளுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி, வியாபாரிகளுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி. அன்பிற்கினியவர்களே, வியாபாரத்தில் நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். நாம் எல்லாருமே பெரும்பாலும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்போம். ஒன்று கொடுத்திருப்போம், இல்லை வாங்கியிருப்போம். அப்படி கொடுக்கல் வாங்கலிலே சில நேரங்களிலே பொய்யான செய்திகளை நம்முடைய வாயிலிருந்து வந்திருக்கும். நான் இன்ன விலைக்கு இதை கொடுத்து வாங்கினேங்க, நான் இவ்வளவு வாங்க லாபம் வச்சு உங்களுக்கு கொடுக்கிறேன், இவ்வளவுதான் லாபம் வச்சு உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், பொய் பேசியிருப்போம். பாவங்கள் அங்கே ஏற்பட்டிருக்கும், ஷைத்தான் அங்கே உள்ளே வந்திருப்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ப வணிகர்களே, வணிகம் செய்யக்கூடிய அந்த தோழர்களை எல்லாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா கூப்பிட்டு சொல்றாங்க, வணிகம் செய்யும் பொழுது ஷைத்தானும் பாவங்களும் உங்களோடு பங்கேற்றுக் கொள்ளுகின்றன. சைத்தான்களும் பாவங்களும் உங்களோடு அந்த வணிகத்திலே பங்கேற்றுக் கொள்ளுகிறார்கள். எனவே உங்களது வணிகத்தை தர்மத்தோடு கலந்து விடுங்கள். அதிலேருந்து எடுத்து நீங்க தர்மம் செய்து விடுங்கள், சைத்தான் அதிலிருந்து ஓடி விடுவான், பாவங்கள் அதிலிருந்து கழிந்து விடும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சதக்காவில நீங்கள் செய்கிற வியாபாரத்திலிருந்து கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிற செய்தி திருமிதியிலே 1129 என்ற இலக்கத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு கொடுங்கன்னு சொன்னாலும் கூட கொடுக்கறதுக்கு நமக்கு பெரும்பான்மையானவர்களுக்கு, பெரும்பான்மையான மக்களுக்கு மனம் வருவதில்லை. அதற்கு காரணம் சொல்லுவார்கள், நாங்களே உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்களே வேலைக்கு போனாதான் எங்களிடத்துல அதுக்கு இல்லை இதுக்கு இல்லை சொல்லக்கூடிய மக்களை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, சைத்தான் அதிலிருந்து ஓடி விடுகிறான், பாவங்கள் அதிலிருந்து கழிந்து போகிறது. எனவே நீங்கள் சதக்கா செய்யுங்கள், அது உங்களை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி பள்ளிவாசலுக்கு கொடுப்பதையும் பள்ளிவாசலுடைய பராமரிப்புக்கு கொடுப்பதையும் ஏழைகளுக்கு கொடுப்பதையும் அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியம் நிறைந்ததாக சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த நேரத்திலே ஒரு ஞாபகம் ஒன்று வருகிறது. நாம இந்த பள்ளிக்காக வேண்டி சந்தா சேகரிப்புக்கு போனோம். நான் பேரெல்லாம் சொல்ல வரல. சந்தா சேகரிப்புக்கு போனோமா, ஒரு இடத்து ஒரு சில இடங்களுக்கு போனோம். அப்போ மூன்று பெரிய கடைகள் இருக்கிறதுலையே மூன்று பெரிய கடைகள் அந்த நகரத்திலேயே அதுதான் மூன்று பெரிய கடை. நம்மவர்களுடைய கடைகளிலே மூன்று பெரிய கடை. அந்த மூன்று நபர்கள் சொன்ன வார்த்தையும் இருக்கிறது. அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும். ஒரு கட்டத்திலே அவர்களுக்கு எதிராக பத்வா செய்து விடலாமா என்று கூட உள்ளத்திலே எண்ணம் வந்துவிட்டது. ஆனால் அந்த எண்ணத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய உள்ளங்களை மாற்றுவாயாக, இவருடைய உள்ளங்களை மாற்றுவாயாக என்று சொல்லி துஆ செய்து கொண்டோம். அதிலே ஒருவர் சொல்லுகிறார், அத்தா வரட்டும், அத்தாட்ட கேட்டுட்டு கொடுக்கிறேன், நீங்க அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வந்து கேட்குறோம், அக்காட்ட கேட்கணுங்க, கேட்கலங்க. இன்னொருத்தர்கிட்ட போனோம், பெரிய பெரிய முதலாளி அவரு, அவர்கிட்ட போனோம், அவரு நான் விசாரிக்கணும் இல்லைங்க, பக்கத்தில் தெத்தியில தாங்க மஸ்ஜித் தக்குவா, சுனாமி குடியிருப்பு, இது ஆரம்ப பள்ளி, இது எல்லாத்துக்கும் பிரபல்யமானது, நல்லா தெரியும், அந்த பள்ளியெல்லாம் எனக்கு தெரியும், அந்த பள்ளி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நான் பார்த்துருக்கேன் வந்திருக்கேன். ஆனால் நான் பெரியவங்கள்ட்ட கொஞ்சம் விசாரிச்சுட்டு அப்புறமே நான் செய்யலாமான்னு யோசிக்கிறேன். இன்னொருத்தர் சொன்னாரு, பெரிய அளவு பெரிய வியாபாரி, அவர் சொன்னாரு, எனக்கு சந்தா கொடுத்து பழக்கமே இல்லை, பள்ளிவாசல்களுக்கு சந்தா கொடுத்து பழக்கமே இல்லை, நானும் கொடுக்க மாட்டேங்க, போங்க போங்க. அன்பிற்கினியவர்களே, அந்த நேரத்தில் நான் உள்ளத்தில் வந்ததை கூட வெளிப்படையாக சொல்லிவிட்டேன், பத்வா செய்து விடலாமா என்று சொல்லி. ஆனால் நான் செய்யவில்லை. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அவர்களது வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை செய்ய வேண்டும், அவருடைய உள்ளங்களிலே அல்லாஹ் என்ன செய்யணும்னு சொன்னா உயர்ந்த சிந்தனைகளை கொடுக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, அதுபோல இன்னும் சிலர் சந்திச்சோம், அவர்கள் சாதாரண வியாபாரிகள். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பாருங்க எங்களால் இவ்வளவு இவ்வளவு முடியும், இன்னும் அதிகப்படுத்தி தர்றோம் நாங்க, அடுத்தடுத்து நீங்க கேளுங்க, ரமலான் வந்தா எங்களை வந்து சந்திங்க, நீங்க அடுத்து உங்களுக்கு இன்னும் என்ன வேணுமோ, தேவை இருந்தா பள்ளிக்கு தேவை இருந்தா சொல்லுங்க என்று சொல்லி சாதாரண கூலி தொழில் செய்யக்கூடியவர்களும் சாதாரண சிறிய கடைகளை வைத்திருக்கக்கூடியவர்களும் சொன்னார்கள் என்கிற செய்தியை சமீபத்தில் 2 தினங்களுக்கு முன்னால் நேரடியாக அனுபவித்த செய்தியை சொல்றேன். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வணிகர்களே, வணிகம் செய்யும் போது சைத்தான் உங்கள்கிட்ட உள்ளத்துல உள்ள பூந்துருவான். இது என்னுடைய காசு, நான் சம்பாதிச்ச காசு, அப்படி அல்ல, பாவங்கள் நிறைந்து போய்விடும். எனவே அதன் மூலமாக அந்த எண்ணங்களை அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா, இப்படி கேட்டு வரக்கூடியவர்களுக்கும் கேட்காதவர்களுக்கும் உங்களது பள்ளிவாசல்கள் செழிப்பாக இருப்பதற்கும் நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை பார்க்கணும் அன்பிற்கினியவர்களே.